அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் ஒன்றை விட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வி பார்க்கிறோம். அந்த வகையில பிள்ளைகள் நாங்கள் இன்றைக்கு என்ன கேள்வி பார்க்க போறோம்னா நேரடியாக கேள்விக்கு போவோம். சரியா பிள்ளை கேள்வியை பார்க்கும். மகளின் வயது தாயின் வயதில் ஐந்து ரெண்டு ஆகும். தாயின் வயது நாற்பத்தி அஞ்சு எனில் மகளின் வயது யாது? ரைட்டா பிள்ளைகள், பின்னங்கள் தொடர்பான அறிவை வச்சுக்கொண்டு நாங்கள் செய்ய வேணும். எப்படின்னா பாருங்க பிள்ளை, பின்னங்களை பின்னங்களை பொறுத்தவரை எங்க பிள்ளைகள் கீழே இருக்கிற இலக்கத்தால பிரிச்சு மேலே இருக்கிற இலக்கத்தால பெருக்கினால் அதுக்குரிய விட வரும். அப்படி கீழே இருக்கிற இலக்கத்தால பிரிச்சு மேலே இருக்கிற இலக்கத்தால பெருக்கினால் ஐந்து ரெண்டுக்குரிய விட வரும். சரிதானே? எங்களை மகளின் வயது எப்படி? தாயின் வயசுல ஐந்தில் ரெண்டு பங்கு. அப்ப தாயின் வயசு எவ்வளவு? நாற்பத்தி அஞ்சு. கீழே இருக்கிற இலக்கத்தால என்ன செய்ய வேணும்? வகுக்க வேணும். ஒன்பது நாற்பத்தி அஞ்சு, நாற்பதுக்கு நாற்பது போனால் பூஜ்ஜியம். சரியா? அப்புறம் மேல இருக்கிற ரெண்டாள் என்ன செய்யணும்? நாங்கள் பெருக்கணும். பின்னங்களை பின்னங்கள் வந்தாலும் நாங்கள் அப்படி செய்து கொண்டிருக்கோம். இப்படித்தான் செய்ய வேணும். என்ன ரைட். அப்ப மேல இருக்க ரெண்டாள் என்ன செய்யணும்? நாங்கள் பெருக்க வேணும். ஒன்பதை ரெண்டால பெருக்குவோம். ஒன்பது ரெண்டு எவ்வளவு? பதினெட்டு. ஆகவே மகளின் வயது என்ன? பதினெட்டு. சரியா பிள்ளைகள்? பின்னங்கள் தொடர்பாக வரைக்கும் எப்போ ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. கீழே இருக்க இலக்கத்தால வகுத்து மேல இருக்க இலக்கத்தால பெருக்கினீங்க என்றால் அந்த பின்னத்துக்குரியபடியே நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரியா பிள்ளைகள்? தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திப்போம். Okay, bye.